ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஆறாம் வகுப்பில் உள்ள இலக்கண பாடப்பகுதியை மட்டும் நம்ம பார்த்துட்டு வரோம். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம போன வகுப்பில், சென்ற வகுப்பில் என்ன பார்த்தோன்னா, இயல் 1ல் இன எழுத்துக்களை பற்றி பார்த்தோம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தை பார்த்துட்ருக்கோம். அதில் இன எழுத்துக்கள் பார்த்தோம். இப்போ ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 2ல் மயங்கொலிகள்ங்கிற தலைப்பில் நமக்கு பாடப்பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம மயங்கொலிகள் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். மயங்கொலிகள்னால் ஒலிகள் வந்து மயக்கி ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நம்மளை மயக்குது, ஆனால் வேறு வேறு மீனிங். அதை தான் மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாடப்பகுதிக்கு வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க, மனம் மனம் ரெண்டுமே உச்சரிப்பில் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னென்னா பொருள் வேறுபடுது. அதை தான் இங்கே சொல்கிறாங்க பாருங்கள். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். ஆனால் அதோட மீனிங் வேறு, பொருள் வேறுபடும், உச்சரிப்பில் வந்து ஒரே மாதிரி இருக்கும். சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள், வேறுபாடு இருக்கும், ஆனால் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு இருக்கும். இங்கே வந்து மயங்கொலிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டால் 8ன்னு சொல்கிறாங்க. மயங்கொலிகள் எத்தனை அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும், 8. மயங்கொலிகள் எத்தனை, 8. என்னென்னா ந ந ந, ல ழ ல ர ந. எப்படி இந்த எழுத்துக்கள்லாம் பிறக்குது அப்படிங்கிறத வரக்கூடிய இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போது இந்த நாவானது 3 சுழினா இருக்கு இல்லையா, அதை வந்து நாவை வந்து மடித்து மேல் அன்னத்தில் வாயில் உள்நோக்கி படுமாறு செய்கிறதுனால அந்த 3 சுழினா அந்த ந அப்படின்னு அழுத்தத்தோடு வருது. நங்கிறது மிடில் பகுதியில் நாக்கானது இந்த மேல் வாய் இருக்கு இல்லையா, ந நடுப்பகுதியில் அந்த நாவு படுறதுனால அந்த நங்கிற சொல் உருவாகுது. நங்கிறது நாவை வந்து அந்த பல் இருக்கு இல்லையா, மேல் வாய்ப்பல், அதில் மடித்து சொல்கிறதுனால ந. அதாவது மூணாக பிரிச்சிருக்காங்க. அந்த மேல் வாயை வந்து நாவு வந்து எந்தெந்த இடத்துல படுதுங்கிறத வச்சு என்ன செஞ்சுருக்காங்க, இந்த ஒலிகள் வந்து எவ்வாறு பிறக்குது அப்படின்னு ஈஸியாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இந்த பிக்சரில் காமிச்சிருக்காங்க பாருங்கள், இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி. இருக்கு இல்லையா, ந 3 சுழி நன்னா நல்லா நாக்கு நல்லா உள்ளே மடித்து சொல்லணும். நங்கிறது நடுப்பகுதி, நடுப்பகுதியில் சொல்லணும். நங்கிறது சுத்தமாக அவுட்டரில் வந்துடுது பாருங்கள், பல்லுக்கிட்ட வந்துடுது, முன் வரிசை பல்கிட்ட. அதுதான் ஒலி பிறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நடுப்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. நகரம் பிறக்குது. முன்பகுதி வந்து அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அடுத்து ந பாருங்க, நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நெக்ஸ்ட் நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம் இன எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு. இங்கே வந்து கசடத்தப்பற அப்படிங்கிற வல்லினத்துக்கு ஞஞன நமனங்கக்கூடிய மெல்லினம் வந்து இன எழுத்துக்கள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. க ச அது ரெண்டுத்தையும் விட்டுட்டாங்க. டேலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. டேக்கு ந, ஞ ந, மூணாவது ந இருக்கு இல்லையா, கச ட, அந்த மாதிரி மூணாவதுக்கு டேக்கு மூணாவது ந, ஆறு ஆறாக பிரிச்சிருக்காங்க இல்லையா. அதில் இன எழுத்துக்கள் பாருங்கள். மெய்யெழுத்தில் மெய்யெழுத்து இன வல்லினத்துக்கு மெல்லினமானது இன எழுத்தாக வருதுன்னு போன வகுப்பில் நம்ம பார்த்தோம். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இட்டு கமா இன்னு, இட்டுக்கு இன எழுத்து இன்னு, இத்துக்கு இன எழுத்து இந்து, இர்ருக்கு இன எழுத்து இன் ஆகியவை இன எழுத்துக்கள். இந்த இன எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம். டக்கு பக்கத்தில் இன் வர்றதுனால டன்னகரம்னு சொல்கிறாங்க. அதே போலவே என்ன சொல்கிறாங்க, தக்கு அடுத்து வரும் நகரம் தன்னகரம், டன்னகரம் தன்னகரம். ரேக்கு அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்று அழைக்கப்படுகிறோம். இதெல்லாம் எப்படி எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத தான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட் வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா அந்த ந இருக்கு இல்லையா, அந்த நாக்காக கொடுத்துருக்காங்க. மயங்கொலிகள் அப்படின்னு ந ந ந மூணுமே ந தான். அதுக்கு முன்னாடி என்னென்ன வரும், அதனால தான் அந்த க ச ஞ ஞ ஞ ந ஞ ஞ ரெண்டுத்தையும் விட்டுட்டாங்க. அந்த மூணு லெட்டர்ஸ்க்காக தான் இந்த மூணு இன எழுத்துக்களை மட்டும் எடுத்திருக்காங்க. இந்த மூணு இன், இந்து, இன், இந்த மூணு இன எழுத்துக்களுக்காக தான் இதோட இன எழுத்து என்ன, அந்த மயங்கொலிகளை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த மூணு லெட்டரை மட்டும் மெய்யெழுத்துக்களை மட்டும் எடுத்திருக்காங்க. இங்கே தெரிந்து கொள்வோங்கிற பகுதியை பாருங்கள். சொற்களில் ந ந இடம்பெறும் வகை. ட என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். அதாவது எக்ஸாம்பிள் பாருங்கள், கன்னடம். டக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? டன்னகரம், இன் வந்திருக்கு இல்லையா. அந்த மாதிரி டீ, டீக்கு முன்னாடி என்னது? இன் வந்திருக்கு. டூ, இட்டு ப்ளஸ் உ, டாட்டா டி டி டூ டூ அந்த வரிசை வருது இல்லையா, அதுக்கு முன்னாடி இன் வந்திருக்கு. ர என்னும் எழுத்துக்கு முன் ந வரும். மன்றம், நன்றி, கன்று, இது எல்லாமே எடுத்துக்காட்டாக நீங்கள் பார்த்துக்கங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், டன்னகரம் பார்த்துட்டோம், ரன்னகரம் பார்த்துட்டோம். அடுத்தது நகரம் வரவேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும். அது நமக்கே தெரியும். ஒரு நாவை மாற்றி எழுதிட்டா என்ன ஆகிடும்? அந்த மீனிங்கே வேர்டே மாறிடும். இதில் நம்ம பனினா வேலைன்னு தெரியும், 3 சுழியில் பனினா குளிர்ச்சின்னு தெரியும். இதில் நமக்கு புதிதான வேர்டு என்னென்னா வானம். வானம்னா ஆகாயம்னு தெரியும். 2 சுழினா வானம்னா ஆகாயம்னு தெரியும். வானத்தில் வெடி வெடிக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா வானம்னா ஆகாயம். வேறு என்னென்ன சொல்லலாம்னா வானத்தில் வெடி வெடிக்கும், இந்த அவுட்டுலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதனால் 3 சுழினால வானம் அப்படின்னு வந்ததுன்னா வெடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? நான் அந்த 8 மயங்கொலிகள் பார்த்தோம் இல்லையா? 8 மயங்கொலியில் 3 ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். என்னென்ன? ந, 2 சுழி ந, நெக்ஸ்ட்டு ந. இது எப்படி பிறக்குது, எந்தெந்த இடத்துல வருது, இன எழுத்து என்ன, இது மாறி வந்தால் என்ன பொருள்படுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா ல, ல, ழ. இப்போது ல அப்படிங்கிறது லைட்டாக சொல்லணும். ல அப்படிங்கிறது நடுப்பகுதியில் ந சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லணும். இந்த லாவும் நவும் ஒரே மாதிரி சொல்லணும். ந ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்காம ந ல. இந்த ராவும் 3 சுழி, 3 சுழி நாவை விட ழ வந்து ரொம்ப மடித்து என்ன சொல்லணும், நாவை வந்து கடவாய்ப்பல் வரைக்கும் ழ அப்படின்னு சொல்லணும். ழ ழ நாக்கை வந்து பழக்கப்படுத்தணும். ழ பழம். சில பேர் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, பழம் ழ நாக்கை வந்து இது பண்ணி சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், அது என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அல்ல நா நாவின் இரு பக்கங்கள் தடித்து ல மேற்பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இது வ போல இருப்பதால் வகர லகரம் என்கிறோம். இன்னொரு பேர் இதுக்கு என்னது? வ போல இருக்கிறதுனால இது என்னன்னு சொல்கிறோம். இது கொஸ்டினிங் ஏரியா 1 மார்க்கில் கூட கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வகர லகரம், டன்னகரம் அப்படிலாம் பார்த்தோம் இல்லையா, இது வ போல இருக்கிறதுனால வகர லகரம்னு சொல்கிறாங்க. அடுத்தது ல பாருங்க, நாவோட இரு பக்கங்களும் தடித்து மேலெண்ணத்தின் நடுப்பகுதி அந்த மிடில் தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம், இது என்னன்னு சொல்கிறாங்க, பொது லகரம். இது ந போல இருப்பதால் நகர லகரம் என்றும் கூறுவர். இது ந போல இருக்கிறதுனால என்ன சொல்கிறாங்க, நகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 1 மார்க். இதை ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. இப்போ நெக்ஸ்ட் என்னது, ழ. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் ழகரம் தோன்றுகிறது. லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழ தமிழுக்கே சிறப்பானது, தமிழ், அதனால் தமிழுக்கே சிறப்பானது என்னது, ழ. எனவே இதனை சிறப்பு ழகரம். ழவை வந்து என்ன சொல்கிறாங்க, ஸ்பெஷலாக சொல்கிறாங்க, சிறப்பு ழகரம். இது ஏன்னா எல்லாருக்கும் வராது இல்லையா ழ, அதனால இதை வந்து என்னன்னு சொல்கிறோம், சிறப்பு ழகரம் அப்படின்னு சொல்கிறோம். இது ம ம போல இருப்பதால் மகர ழகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. இது மகர ழகரம்னு நம்ம என்ன சொல்லலாம், என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொருள் வேறுபாடு உணர்கன்னு கொடுத்துருக்காங்க. விலை, விலைனா என்ன? பொருளின் மதிப்பு. சின்னலை, இந்த லை என்னன்னு சொல்கிறாங்க? லேவ மகர லகரம் அது வந்ததுன்னா பொருளின் மதிப்பு. விளைனா உண்டாக்குதல், விளைவித்தல். விழைனா விரும்பு. இலை, செடியின் இலை. இலைனா மெலித்து போதல், இழைனா நூல் இதழ். மேக்ஸிமம் இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும், தாய்மொழி தமிழுங்கிறதுனால. இலைனா இந்த லைனு தெரியும், மெலிந்து போதல் இளைத்து போகிறாங்க. இழைனா நூல் இழை தெரியும், இதுவும் தெரியும். விளை விளைச்சல் உண்டாக்குதல், விழைனா விரும்பு. இதை வேணால் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. விழை, விழைனா விரும்பு, இதுக்கு ஒரு மீனிங், இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போது 6 இதை பார்த்துட்டோம். ந 3 சுழி ந ந ந. நெக்ஸ்ட்டு ல ல ழ பார்த்துட்டோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? ர ர எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். இது எப்படி பிறக்குது, ஒலி எப்படி பிறக்குது அப்படின்னு பார்க்க போகிறாங்க. நாவின் நுனி மேலெண்ணத்தின் முதல் பகுதியை தொடுவதால் வருடுவதால் ரகரம் உண்டாகிறது. இது வந்து என்ன கான்செப்ட்னா, அந்த ந சொல்கிறோம் இல்லையா, ந அப்புறம் என்னது இன்னொரு லெட்டர் ல, இதுக்கெலாம் வந்தது இல்லையா, அந்த மாதிரி நடுப்பகுதியை தொடுவதால் இது தோன்றுகிறது. இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். வல்லினம் மெல்லினம் இடையினம்னு சொல்கிறோம் இல்லையா, எரள வழல, அதனால் இது இடையின ரகரம், இடையின ரகரம் என்கிறோம். நெக்ஸ்ட்டு ர பாருங்க, நாவின் நுனி மேல் பகுதி அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம். கசட தப்பறன்னு வருது இல்லையா, வல்லின ரகரம்னு சொல்கிறோம். இது இந்த ழ அந்த மாதிரி கான்செப்டில் வருது, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவ்வளோதான். பொருள் வேறுபாடு உணர்கன்னு கொடுத்துருக்காங்க. ஏரினா நீர்நிலை, ஏரினா இந்த ரேக்கும் இந்த ரேக்கும், மேலே ஏரி வா ஏரி, இந்த ஏரினா நீர்நிலை. கூரைனா வீட்டின் கூரை, கூரைனா புடவை. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, 1 மார்க் இது. இந்த கூரைனா வீட்டின் கூரை ஞாபகம் வந்துடும். இருந்தாலும் அந்த எக்ஸாம் டைமில் கன்ஃபியூஸ் ஆகும், இதை நல்லா பார்த்துக்கோங்க. கூரை வீட்டின் கூரை, கூரை அப்படின்னா புடவை. ஏரினா நீர்நிலை, ஏரினா மேலே ஏறி வா, ஸ்ட்ராங்காக சொல்கிறது. இது புடவையும், புடவை வேணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்கள்ல, ஸ்ட்ராங்காக சொல்கிறது புடவைன்னு ஞாபகம் வச்சுங்க. ரை இது மேல் நோக்கி சொல்கிறதுனால வீட்டின் கூரை, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதிப்பீடு கொடுத்துருக்காங்க, இது ரொம்ப ஈஸி தான். சிரம்னா தலை தெரியும் உங்களுக்கு. இலைக்கு வேறு பெயர் தழை. வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. இது டெஃபினட்டாக இந்த பறவை இருக்காது, அதனால் இந்த பறவை. கடலுக்கு வேறு பெயர், இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பறவைன்னு கூட சொல்லுவாங்க, ஏன்னா விரிந்து காணப்படுது இல்லையா. பறவை வானில் பறந்தது. அடுத்தது நெக்ஸ்ட்டு, கதவை மெல்ல திறந்தான். இந்த திறந்தான். பூ என்ன வீசும்? மனம் வீசும். புலி டேஷ் புலியின் டேஷ் சிவந்து காணப்படும். புலியின் கண். குழந்தைகள் டேஷ் விளையாடினர். பந்து. வீட்டு வாசலில் டேஷ் போட்டனர். கோலம். இதெல்லாமே தெரியும், ஈஸி தான். தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. மயங்கொலினாலே என்ன, மயக்கிற மாதிரி ஒலி ஒரே மாதிரி வரும், ஆனால் மீனிங் நம்ம கரெக்டாக அமைத்து எழுதணும். இங்கே என்னன்னு பாருங்கள். என் ஃபஸ்ட்டே தப்பு, 2 சுழி நா வரும். தோட்டத்தில் மலர்கள் மனம் 3 சுழி வரும். தேர் திருவிழாவிற்குன்னு இருக்குது, அப்போ திருவிழாவிற்கு ழா வரும். சென்றனர் 2 சுழி வரும். வாழை பழம்னு கொடுத்துருக்காங்க, பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. என்ன வரும் இந்த இடத்துல? இல் நல்லது. இந்த இல்லை வந்து தப்பாக இருக்குது. குருவினாக்கள் அதான் மயங்கொலிகள் எழுத்துக்கள் யாவை? 8. அது என்னென்னு சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் ஆகிய எழுத்துக்கள் பிறக்கும் முறையை கூறு. அதுவும் ரொம்ப ஈஸி தான். ஸோ இதோட மயங்கொலிகள்ங்கிற டாபிக் வந்து முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்திற்குரிய இலக்கண பாடப்பகுதியை பார்ப்போம். நன்றி.